மீனராசி அன்பர்களுக்கு, மீனராசியில் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்பீடு, எனர்ஜிட்டிக் ஃபெலோஸ். காலபுருஷனுடைய 12வது ராசி இந்த மீனராசி. மீன் எப்பயுமே பாருங்க, எப்பயுமே ஸ்மார்ட்டாக தான் இருக்கும். எப்பயாவது நீங்கள் வளர்க்குற மீனாக இருக்கட்டும், கடல் மீனாக இருக்கட்டும், எந்த மீனாக இருக்கட்டும், மீன் பாருங்க, அப்புறம் சொல்லு நான் டயர்டாக இருக்கேன், அப்புறம் தூங்குறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு மீனை பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு மீன் இல்லை. இருக்கா? அப்படிலாம் ஒரு மீனே கிடைக்கல, இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஏன்னா அந்த மீனராசிக்காரன் 24 மணி நேரமும் உழைக்க சொன்னால் உழைக்கக்கூடிய திறமை படைத்தவன், அறிவு படைத்தவன், அவ்வளோ அறிவு இருக்குங்க, ஸ்பீடாக இருப்பான் எல்லா விஷயத்துலையும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மீனராசிக்காரங்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, ஒரு இட்லி சாப்பிட்டா கூட வாங்க அப்படின்னு சேர்ந்து சாப்பிடுவான். ஒரு காலேஜில் பள்ளிக்கூடத்தில் ஒரு சீட் சேர்த்துறேன், இன்னொரு சீட்டு உங்களுக்கு கிடைச்சா பரவாயில்ல, அந்த ஒருத்தனை சேர்ந்து வாங்க சேர்ந்து வளருவோம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. அந்த மனசு மீன ராசிக்கு தனுசு ராசியில அந்த குரு பகவான் இருக்கிற மாதிரி மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி. இந்த சுக்கிர பகவான் கலை, அறிவு, புகழ், கௌரவம் எல்லாத்துக்குமே அவர் தாங்க. அதாவது மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சைனிங் அத்தாரிட்டி சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்கள் வீட்டில் உச்சமாவதனால் ஆடை, ஆபரணம், அணிகலன்கள், தங்கம், நகை, வெள்ளி இதெல்லாம் வந்து வாங்க வேண்டியது இருந்தால் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்கள் வேற சும்மா இருங்க சார், ஏழரை சனியில் எங்கே நகை இருக்குது? வீட்டில் எல்லாம் அடகு கடையில் இருக்குது, மார்வாடி கடையில் இருக்குது. திருப்புவனா இல்லையான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக திருப்பக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து இப்போ 4ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ அதெல்லாம் திருப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கும். திருப்புறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலனாலும் அட்லீஸ்ட் இந்த அடகுக்கு வட்டி கட்டுவோம் இல்லையா, அதையாவது கட்டி மீட்டு வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும்னு சில ஆசைகள் இருக்கும். என்னென்ன ஆசை? அதாவது வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சிட்டு வரணும், அப்புறம் வெளிநாட்டில் போய் கொஞ்ச நாள் இருந்து விசா வாங்கி இருக்கணும், அந்த மாதிரி அது சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் இந்த 12ஆம் இடத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு 2025 மிகச் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் Deepam channel viewers and watchers and subscribers அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். நன்றி, வணக்கம்.